கோடாலி காம்பே. என்ன அப்பா வாங்க
பயப்படாம போசுவாங்க.
ஏற வண்டியில ஏறு. டேய், இதை கொண்டுட்டு போய் வீட்டில் பூட்டி வை. போட்டு பண்ணி.
ஐயா ஐயா கொஞ்சம் பொறுங்க. என்னமோ நடந்தது நடந்து போச்சு. இங்க பாருங்க, பேசாம உங்க பொண்ண நம்ம முத்தையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. இந்த அவ சொல்லாவது ஒழியட்டும்.
இது பொண்ண நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா?
பரவாயில்ல, கல்யாணம் பண்ணி ஐயா.
இந்த பறையா, இந்த பேடி பயலுக்கா என் பொண்ணை நான் கொடுப்பேன்.
மாமா, நான் பேடியாக இருந்திருந்தால் திருமணத்திற்கு முன்பே உங்கள் மகளை அழைத்துக் கொண்டு எங்காவது ஓடி இருக்க முடியும்.
என்னடா,
ஆனால் இப்போது ஊரார் முன்னிலையில் இதை செய்வதற்கு காரணம் உங்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக. ஏன் மாமா தலைகுனிகிறீர்கள்?
யாரா கொலை பண்ணிட்டாங்க?
வெட்கமாக இருக்கிறதா?
வெட்கமா? டேய், என் மாட்டை அடக்க முடியாம செத்தான் பாடுறாங்க கொப்ப. அந்த கோழைக்கு பிறந்த நீங்களடா தலை குனியணும்.
என் தந்தையா கோழை? அவரை வஞ்சகமா கொலை செய்த நீ அல்லவா கோழை? நான் மட்டும் அந்த சமயத்தில் அங்க இருந்திருக்கணும்.
இருந்திருந்தா போட போட பொல்லாத வீரமா பேசுறான்.
வீரம் மாதிரி இல்ல மாமா, வீரனே தான். உன் மாட்டினுடைய நல்ல காலம் நான் அங்க வர முடியாம போச்சு.
இப்ப என்னடா கெட்டு போச்சு? என் மாட்டை மடக்கியோட வீரத்தை காட்டுறதானே.
அடக்கிட்டான் என் அம்மா காலில் வந்து நீ செய்தெல்லாம் தப்புன்னு மன்னிப்பு கேட்கணும். சம்மதமா?
அப்படி நீ அடக்கலன்னா
அந்த இடத்துல நாக்க புடிங்கிட்டு உயிரை விட்டுருவேன்.
சும்மா தப்புற போதும். நீ ஆத்திரத்தில் பேசுற, பின்னாடி நீ அவஸ்தைப்பட போற.
நான் எல்லாத்துக்கும் துணிஞ்சுதான் வீட்டை விட்டு வந்திருக்கேன். அவத்துடுவோம் காலைய.
வா களத்துக்கு. சும்மா அவசரம் கொடுக்க.